குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். தேன் மிட்டாயில் தேன் இருக்கிறது என்று நம்பியவரை வாழ்க்கை அழகாகத்தான் போனது. தேன் மிட்டாயில் தேன் இருக்கிறது என்று ஏமாந்து இருந்த காலம். ஆனால் இப்பொழுது உங்கள் காலத்தில் தேன் மிட்டாயில் இருப்பது தேன் இல்லை, வெறும் சர்க்கரை பாகு என்று தெரிந்துவிட்டது. ஒரு குறள், சாதலில் இன்னாததில்லை இனிதாதூஉம் ஈதல் இயையாய்க் கடை. சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்களுக்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது. மக்கள் இரண்டு காரியங்களை செய்ய வைப்பது மிகவும் கடினம். ஒன்று அவர்களை சிந்திக்க வைப்பது, மற்றொன்று செயல்களின் முக்கிய அதற்கேற்ப அவற்றை வரிசைப்படுத்த வைப்பது. இவ்விரு விஷயங்களும் ஒரு தொழில் முறையை கலைஞனுக்கும் பொழுது நீ வாழ்க்கையில் எதன் மீது கவனமாக இருக்கிறாயோ அது வளரும். எதை பற்றி சிந்திக்கிறாயோ அது விரிவடையும். எதன் மீது எல்லாம் நீ கவனம் செலுத்துகிறாயோ அவையெல்லாம் முக்கியமானவைகளாக ஆகிவிடும். நேற்று என்பது முடிந்து போனது. அசை போடலாம், அனுபவம் பெறலாம், நேற்றில் வாழ முடியாது. நாளை என்பதை கனவு காணலாம், அதற்காக விதை போடலாம். இன்றில் காலூன்றாமல் நேற்றின் பாடம் கற்காமல் நாளை பறக்க இயலாது.
ஒருவரை பிடிக்கும் என்றால் அவர் செய்வது அத்தனையும் பிடிக்க வேண்டும் என்று இல்லை. அன்பையும் கோபத்தையும் வெளிப்படுத்த தயக்க உணர்வை மீட்டெடுக்கும் உண்மையான உணர்வுகள் வெளிப்படுமானால் எல்லாம் எளிதாகும். அன்பை வெளிப்படுத்த தயக்கம் இருப்பது போலவே இந்த கோபத்தை வெளிப்படுத்தவும் தயக்கம் இருந்துவிட்டால் எத்தனை நன்றாக இருக்கும். யோசித்து பாருங்கள். மனைவி இல்லை நிம்மதி என்று அதிகம் நகைச்சுவை ஆயிரம் பேசினாலும் வீட்டில் நுழைந்தவுடன் மனைவியை காணாமல் ஏங்கி தேடும் கண்களே ஏராளம். நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். என்னதான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். இதை புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியான விதத்தில் பழக வேண்டும். ஆகவே அனைவரும் சில விஷயத்தை யோசித்து பாருங்கள். வாழ்க்கை எளிதானதல்ல, அதற்காக கடுமையானதும் அல்ல. உங்கள் வாழ்க்கையை தீர்மானிப்பது நீங்கள்தான். உங்கள் வாழ்க்கையை வாழப்போவதும் நீங்கள்தான். ஆகவே சிந்தியுங்கள், யோசியுங்கள். ஒரு சொல்லும் செயலும் செய்வதற்கு முன்னால் அதன் விளைவுகளை பற்றி யோசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வார்த்தையும் உங்களுடைய செயலும் நன்றாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். சிவமே தவம், தவமே சிவம். குருவே சரணம். இணைந்திருங்கள் GNANA SAKTHI PEEDAMத்தில்.